வள்ளலாரால் ஆரம்பிக்கப்பட்ட சுத்த சன்மார்க்கத்தை பற்றி எளிதில் புரிந்து கொள்ள வேண்டுமா? அப்போது நீங்கள் இந்த நூல்களை படியுங்கள். முதலில் வள்ளலார் எழுதிய நான்கு விண்ணப்பங்களையும் நாம் படித்தால் சுத்த சன்மார்க்கம் என்னவென்று புரிந்துவிடும். மேலும் அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளை வழிபாடு செய்வது எவ்வாறு என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து பேருபதேசம். இது மிகவும் முக்கியமானது. பேருபதேசம் என்பது வள்ளலார் அருள்ஜோதி நிலையை அடைந்த பின்பு கொடுத்தது. இதில் பல உண்மைகள் உடைக்கப்பட்டுள்ளது. மேலும் வள்ளலார் நினைந்து நினைந்து என்று தொடக்கமுடைய இருபத்தி எட்டு பாசுரம் அடங்கிய பாடலில் கண்டபடி தெய்வ பாவனை செய்யுங்கள் என்று கூறியுள்ளார். அந்த பாடல்கள் ஞானசரியை என்ற தலைப்பில் ஆறாம் திருமுறையில் உள்ளது. பின்பு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை படித்து ஜீவகாருண்யத்தின் மகிமையையும் சுத்த பிரணவ ஞானதேகத்தின் ஆற்றல்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். பிறகு அருட்பெருஞ்சோதி அகவல் மந்திரம் போல் வாசிக்காமல் அதில் உள்ள பொருள்களை விசாரித்து தெரிந்து கொள்ளுங்கள். எடுத்துக்காட்டாக சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி என்ற வாசகத்திற்கு அர்த்தம் என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு விசாரம் செய்து கொண்டிருங்கள். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்தவுடனே நம்மவர்களுக்கு அசுத்தமாயா திரையுடன் சுத்தமாயா திரையையும் நீக்கிவிடுவார். அப்போது நாம் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்வோம். மேலும் இதை பற்றி அறிந்து கொள்ள இந்த காணொலியை பார்க்கவும். இந்த நூல்களை பதிவிறக்கம் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணவும்.